அஸ்ஸலாமு அலைக்கும். Hi and hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி வந்து எக் கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இது கூட சைட் டிஷ்ஷாக நீங்கள் சாப்பிட்லாம். நல்லா சிம்பிளாக செஞ்சிடலாம், ஈஸியாக செஞ்சிடலாம், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து நாலு முட்டை எடுத்திருக்கேன். ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் நான் வந்து பொடிசாக கட் பண்ண கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கால் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கால் ஸ்பூன் அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது வந்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. நல்லா பீட் பண்ணி இது வந்து எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா பீட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நான் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன கிண்ணமாக எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட ஒரே ஷேப்பில் பவுல்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. என்கிட்ட ஒரே ஷேப்பில் பவுல்ஸ் இல்லை, அதனால் நான் தனித்தனியாக ஷேப்பில் ப பவுல்ஸ் எடுத்திருக்கேன். இந்த பவுல்ஸில் நீங்கள் ஆயில் தடவி இப்போது இந்த எக்குகளை வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிக்கிட்டு இப்போ வந்து ஒரு இட்லி குக்கர் வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் இந்த பவுல்ஸ்லாம் வச்சு நாம் வந்து ஸ்டீம் பண்ணிக்கலாம். ஒரு டென் மினிட்ஸ் வந்து ஸ்டீம் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இதில் ஒன் பை ஒன்னாக செட் பண்ணி வச்சுட்டு நாம் மூடி போட்டு மூடிட்டு ஸ்டீம் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஸ்டீம் பண்ணியாச்சு. இப்போ இது வெளியே எடுத்துகிட்டு இது ஆறுனதுக்கு வச்சுக்கலாம். இப்போ வந்து பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து தேங்காய், ரெண்டு பச்சை மிளகா, ஒரு நாலு முந்திரி பருப்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு, இது இப்போ இது எல்லாமே சேர்த்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த முட்டை வந்து நான் இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து இதுக்கு கிரேவி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் நான் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் சீரகம் அரை ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே வெங்காயம் நான் வந்து ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி ஸ்லைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் இப்போ இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதுவும் நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இது கூட நான் வந்து தக்காளி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ தக்காளியும் நல்லா வதக்கிட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தனியாத்தூள், அதுக்கப்புறமா ஜீரகத்தூள், கொஞ்சமாக உப்பு. இப்போது இது எல்லாமே நல்லா இந்த தக்காளி மேஷ் ஆகுற வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா குக் பண்ணுங்கள்.
பாருங்கள், நல்லா மேஷ் ஆகிடுச்சி. இப்போ இதில் நான் வந்து அந்த தேங்காய் பச்சை மிளகாய் இந்த பேஸ்ட்டு வந்து அரைச்சது இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நான் வந்து கொஞ்சமாக தண்ணியும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது நல்லா ஒரு தடவை கிளறி விட்டுட்டு நல்லா கொதி வர வரைக்கும் நாம் வந்து வெயிட் பண்ணலாம். இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் குக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ வந்து இதில் இந்த எக்கு பீசஸ் வந்து நாம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா எக்கு பீசஸும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா குக் ஆனதும் இப்போது இதில் கடைசியில் கொத்தமல்லி தூவிட்டு மேலே அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான எக் கிரேவி சிம்பிளாக ரெடி ஆகிடுச்சி. இது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து நீங்கள் சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை இது கூட சைட் டிஷ்ஷாக நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். நல்லா சூப்பராக டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் வந்து சீக்கிரமாக சட்டுன்னு செஞ்சிடலாம். இது இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா என் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கண்டிப்பாக கிளிக் பண்ணுங்கள். இதில் ஆலுன்னு சொல்லி வரும், அதில் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.